வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாக முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷமானது சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை. அனைவரும் இன்று மாலை நேரத்திலே சந்திரனை அவசியம் பார்க்க வேண்டும். நாம் அதை பார்த்தோமேயானால் நமது உடலில் உள்ள வியாதிகள், ரோமங்களில் உள்ள வியாதிகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். இது உண்மைதான். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று வினாடி அந்த நிமிடம் வரை நிமிட நிமிடத்திற்கு. அதன் பிறகு அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருது, மாதம் வைசாக மாசே, வைகாசி மாதம் ரிஷப மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது ஜேஷ்ட சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி இருபத்தி ஒன்பது நாழிகை ஐம்பத்தி இரண்டு வினாடி மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது ஜேஷ்ட சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே. ஏன்னா சாந்திரமானக்காரர்களுக்கெல்லாம் அமாவாசை ஆயிடுத்துன்னா மறு மாதம் வந்து மறு மறுமாத தமிழ் மாதமானது பிறந்துவிடும். ஆகவே சாந்திரமானக்காரர்களுக்கு ஆனி மாதம் ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. ஆகவே தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ, அதாவது சௌராதிமானக்காரர்களுக்கும் மற்றும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை ஆகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே இறந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அதில்தான் நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். இதே சாந்திரமானக்காரர்களுக்கு ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. சாந்திரமாக்காரர்கள் குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிரிவுகளாக பிறந்தவர்களும் சௌராதிமானக்காரர்களுக்கும் சரி சந்திரமானக்காரர்களும் சரி தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் அவர்கள் இறந்த திதியிலே தாங்கள் பித்திருக்கர்மாக்களை செய்தீர்களேயானால் அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு பிதற்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்களது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் தாராளமாக கிடைக்கும். இதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ நாம் நமது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானாலும் அல்லது வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் பித்திருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயம் நாம் அனைவரையும் வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மைதான். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் முப்பத்தேழு நாழிகை நாற்பத்தி மூன்று வினாடி, இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவருமே, அதாவது மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் இன்றுதான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நேற்று அமாவாசையாக இருந்தனால் தகப்பனார் இல்லாதவர்கள் பிறந்த நாளை கொண்டாடாதவர்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் அனைவரும் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்கள் நம்மளை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான் உண்மை. இன்றைய தினம் காலை முதல் மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை பிரதமை திதியாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை காலை முதல் மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எல்லா விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். கவலை வேண்டாம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் இஷ்டி, சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை.
புன்னாக கௌரி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் மாலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.